பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பேசுகிற போது, இத்தனை அமைச்சர்களை ஒரே மேடையில் எப்படி கூட்டினார் மாசு என்று அவரை பாராட்டி புலங்காகிதம் அடைந்தார். அமைச்சர்களை கூட்டுவது ஒன்றும் பெரிதல்ல, திட்டங்களுக்கு அழைத்தாலே வந்து விடுவார்கள். ஆனால் மாசு எங்கே நிற்கிறார் என்றால், தலைவர்தான் தலைமை கழகத்தை அழைக்க முடியும். ஆனால் தலைவரை வீட்டிலே வைத்துவிட்டு முழு தலைமை கழகத்தையும் மேடையிலே வைத்து அவருடைய கட்டுப்பாட்டிற்கு கீழ் கொண்டு வந்து உரையாற்றுங்கள் என்று சொல்லுகின்ற ஆற்றல் இருக்கிறதே, இதற்கு ஒரு தனித்த அடையாளம் வேண்டும். சபாஸ், சல்யூட். அங்கேதான் மாசு நிற்கிறார். தலைமை கழகம் வாழ்த்தி இருக்கிறது, வாழ்த்தி கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் பொதுக்குழு கூடினால் மேடையிலே வேலை இருப்போமோ, தலைவரை தவிர அத்தனை பேரும் மேலே இருக்கிறோம். எங்களை தலைமை தாங்கி இந்த இயக்கத்தை, இந்த கூட்டத்தை நடத்தக்கூடிய ஆற்றலை இந்த 3 மணி நேரம் 4 மணி நேரமும் அவர் பெற்றிருக்கிறார் என்றால் அவரை நான் முதலில் பாராட்டுகிறேன். நம்முடைய அன்பிற்குரிய துணை முதலமைச்சருடைய அரசு பணிகளை எல்லோரும் மெச்சி பாராட்டினார்கள். அதில் எனக்கொன்றும் வியப்பில்லை, ஆச்சரியமும் இல்லை. ஆனால் நம்முடைய துணை பொதுச் செயலாளர் அவர்கள் ஒன்றை தொட்டு காட்டினார். ஒரு இயக்கத்திற்கு எவ்வளவு வலிவான கொள்கைகள் இருந்தாலும் அந்த கொள்கைகள் தலைமுறைகளை தாண்டி வருகிற போது சிறிது தளர்வுக்கு உள்ளாகும். ஒரு காலகட்டத்தில் 1957 சட்டப்பேரவை உறுப்பினர்கள் 15 பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தால் அத்தனை பேரும் பகுத்தறிவாதிகள், அத்தனை பேரும் சுயமரியாதை உணர்வுள்ளவர்கள், அத்தனை பேரும் சாதி ஒழிப்பிலே நம்பிக்கை கொண்டவர்கள். பிறகு 62, 67 என்ற ஆட்சி பொறுப்புக்கு வருகிற போது கொள்கை பேசுவதற்கு ஒரு கூட்டம் இருக்கும் நிச்சயமாக. ஆனால் அரசு நிர்வாகத்திற்கு, பொதுமக்களிடத்தை இயக்கத்தை கொண்டு செல்வதற்கு கொள்கையை தளர்த்தி கொண்டவர்கள். இன்றைக்கு பார்க்கிறேனே, பல பேருடைய நெற்றியிலே குங்குமம் இருக்கிறதே, அப்படி கொஞ்சம் தளர்த்தி கொண்டவர்களெல்லாம் வரத்தான் செய்வார்கள். அப்படி வருகிற போது கொள்கை குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டிய கடமை ஒரு இயக்கத்தினுடைய தலைவருக்கு உண்டு. எங்களை நாடாளுமன்றத்தில் வழிநடத்திய அண்ணன் முரசொலி மாறன் அவர்கள் சொல்லுவார், 3 C's are essential for a party என்று சொல்லுவார். 3 C வேணும். ஒன்று முதல்ல கான்செப்ட், கொள்கைவாதிகள் அந்த இயக்கத்தில் இருக்கணும். 10 பேர் இருந்தாலும் போதும். ரெண்டாவது கொஞ்சம் பேர் இருப்பாங்க கமர்ஷியல், தனவந்தர்கள் நமக்கு தேவை. காங்கிரஸை எதிர்த்து, பஸ் முதலாளியை எதிர்த்து, மில் தொழிலாளர்களை எதிர்த்து, பண முதலைகளை எதிர்த்து அரசியல் நடத்திய போது நம்மிடத்திலேயும் பிற்படுத்தப்பட்ட சாதியை சார்ந்தவர்கள் அல்லது முற்படுத்தப்பட்ட சாதியிலேயே பணக்காரர்கள் திராவிடம் வாழ வேண்டும் என்பதற்காக நமக்கு உதவினார்கள். அது கமர்ஷியல், அவர்களும் வேண்டும். இன்னும் கொஞ்சம் பேர் இருப்பார்கள், என்னுடைய பங்காளி அதிமுகவில் இருக்கிறார், அதனால் நான் திமுகவில் இருக்கிறேன் என்று கொஞ்சம் பேர் இருப்பார்கள். அது நிபந்தனை, நெருக்கடி, கம்பல்ஷன்.
கான்செப்ட், கமர்ஷியல், கம்பல்ஷன் இவையெல்லாம் சேர்ந்த கலவைதான் ஒரு அரசியல் கட்சி. அந்த அரசியல் கட்சி நிர்வாகத்தில் எவ்வளவு உச்சத்தை வேண்டுமானாலும் தொடலாம். அதைத்தான் சொன்னார். கொள்கைகள் வலிவாக இருக்கலாம். சிபிஎம்க்கு இருக்கு, சிபிஐக்கு இருக்கு, ஏன் நம்முடைய எதிரிகள் ஆர்எஸ்எஸ்க்கு, இன்றைக்கு இருக்கிற பிஜேபிக்கு வலிமையான கொள்கை இருக்கிறது, நமக்கு ஏற்புடையது அல்ல. ஆனால் அந்த கொள்கையை முன்னெடுத்து செல்கின்ற தலைவன் சரியாக இல்லை என்றால் கொள்கை மரித்து போகும் என்று அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இங்கே கோடிட்டு காட்டினார்கள். அதற்கு வரலாற்றிலே நல்ல உதாரணம் என்று சொன்னால், ஒரு மிகப்பெரிய தத்துவம் மார்க்சினுடைய தத்துவம். அந்த தத்துவத்தை வடித்தெடுத்து ஏங்கல்ஸ் பரப்பினார். பரப்பிய தத்துவத்தை அரியணையில் ஏற்றினார் லெனின். ஆனால் லெனினுடைய ஆட்சி உலக புரட்சி என்று பேசப்பட்டது. யுக புரட்சி என்று மகாகவி பாரதி சொன்னான். 1917 தோன்றிய அந்த மிகப்பெரிய புரட்சி உலகத்தை குலுக்கிய புரட்சிகளிலே ஒரு புரட்சி. அந்த புரட்சியின் அடிப்படையில் அமைந்த அரசுகளுக்கு பின்னால் 80களில் கோர்பச்சேவ் என்கின்ற ஒரு தலைவன் வந்தான். தத்துவத்தை மறந்தான். தலைவன் சரியில்லாத காரணத்தினால் தத்துவம் அங்கே இல்லாமல் போய்விட்டது ரஷ்யாவில். உடனே இங்கே இருக்கின்ற கம்யூனிஸ்ட்காரர்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது. ஒரு தத்துவம் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் அந்த தத்துவத்தை கொண்டு செல்லுகின்ற தலைவன் நீர்த்து போய்விடுவானால், தடம் புரண்டு போய்விடுவானால் அந்த தத்துவம் செத்து போகும், அல்லது மரித்து போகும், அல்லது நீர்த்து போகும். ஆனால் சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியாருக்கு முன்பே தொடக்கப்பட்ட இயக்கம். நாம் எல்லாம் யார்? நானோ அண்ணன் சிவா அவர்களோ இன்றைக்கு நாடாளுமன்றத்திற்கு போனால் எங்களை பார்த்து யார் என்ன சொல்ல முடியும்? பாண்டே இருக்கிறார், நாயர் இருக்கிறார், ஆந்திராவில் ரெட்டி இருக்கிறார், பானர்ஜி இருக்கிறார், எல்லா பேருக்கு பின்னாலே ஒரு ஒற்று இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே 40 நாடாளுமன்ற உறுப்பினர் போகிறோமே, எங்களுக்கு பின்னால் ஒற்று இருக்கிறதா? சிவா யார்? ராஜா யார்? பாலு யார்? கனிமொழி யார்? இந்த சாதியை தூக்கி எறிவதற்கு காரணமாக இருந்த இயக்கம் எது? இந்த இயக்கம் இன்னும் மனதிலே இருக்கிறது, நான் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆண் பெண் சமத்துவம் எங்கே இருக்கிறது? கல்வி அறிவு எங்கே உயர்ந்திருக்கிறது? இவைகளுக்கெல்லாம் என்ன காரணம்? ஒரு தத்துவம், சாதி மறுப்பு தத்துவம், எல்லோரும் சமம் என்று சொல்லுகின்ற தத்துவம், ஆண் பெண் சமத்துவம் என்று சொல்லுகின்ற தத்துவம், பொருளாதாரத்திலே சீர்திருத்தம் வர வேண்டும் என்ற தத்துவம். இந்த தத்துவங்களெல்லாம் உள்ளடக்கிய ஒரு தத்துவத்தை அண்ணா அரியணையில் ஏற்றினார். கலைஞர் காப்பாற்றினார். கலைஞர் காப்பாற்றியது மட்டுமல்ல, கூர்மைப்படுத்தினார். எல்லா ஊர்லேயும் போய் பாருங்க, தெரு இருக்கும். பரத்தெரு, பள்ளத்தெரு, சக்கிலி தெரு, படையாச்சி தெரு, தேவர் தெரு, கள்ளர் தெரு, மரபு தெரு, கொச தெரு கூட இருக்கும். ஆனால் அந்த சாதிங்கிற பௌதீக கட்டுமானத்தை உடைக்க வேண்டும் என்று பெரியாரின் சீடராய் 100 வீடு கட்டி அதில் எல்லா ஜாதியும் உட்கார வச்சு பெரியார் பெயரால் சமத்துவம் கொண்டு வந்தவர் அவர். பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு வேண்டும் என்று பெரியார் எழுதினார். 29 கொண்டு வந்தார் தீர்மானம். 52 அம்பேத்கர் முயற்சி செய்தார். எந்த அரசியல் சட்டத்தை அம்பேத்கர் எழுதினாரோ அந்த அரசியல் சட்டத்தை கொண்டு வந்த அம்பேத்கரால் பெண்களுக்கு சொத்திலே சம பங்கு கொடுக்க முடியவில்லை. அதையும் ஒரு காரணமாக முன்வைத்து தான் தன்னுடைய பதவியை தூக்கி எறிந்தார். தூக்கி எறிந்த போது அவரையும் அறியாமல் சொன்னார், நான் இன்றைக்கு தோற்றுவிட்டேன், என்றைக்கேன் ஒரு நாள் இந்த நாட்டில் ஒரு தலைவன் வருவான், இந்த சட்டத்தை நிறைவேற்றி தருவான் என்று சொன்னார். அப்போது அவருக்கு தெரியாது கலைஞர் என்ற ஒரு மகா மனிதன் வருவார் என்று. தத்துவம்.
பெரியார் கண்ட தத்துவம், அண்ணா அறிவலை ஏற்றினார், கலைஞர். அதற்கு பிறகு அவர் சொன்னார் என்னுடைய துரைமுருகன் அண்ணன், அவருக்கு பின்னால் இந்த தத்துவம் என்ன ஆகும், அந்த அளவுக்கு தளபதி இருப்பாரா என்றெல்லாம் கருதிய நேரத்தில் அவரை விட இன்னும் கூர்மைப்படுத்தி இது திராவிட மாடல் ஆட்சி, இது இப்படித்தான் நடக்கும் என்று சொன்ன ஒரு தலைவனை நாம் பெற்றிருக்கிறோம். நான் இன்னும் பெருமையோடு சொல்கிறேன், தம்பி உதயநிதி எங்கே உயர்ந்து நிற்கிறார் என்றால், பெரியார் இந்த மண்ணிலே வலம் வந்த போது ஜனசங்கத்துக்கு ஒரு எம்பி கூட இல்லை நாடாளுமன்றத்தில். அன்றைக்கு ஜனசங்கம் என்றால் இன்றைக்கு இருக்கிற பிஜேபி, RSS ஒரு எம்பி கூட இல்லை. பெரியார் இந்த மண்ணிலே சுற்றி வந்தார், மதத்தை எதிர்த்தார். அண்ணா ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார், மதத்தை எதிர்த்தோம், சாதி ஒழிய வேண்டும் என்று விரும்பினோம். அப்போது ஜனசங்கத்துக்கு ரெண்டே ரெண்டு எம்பி. கலைஞர் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார், 100 நாடாளுமன்ற உறுப்பினர்கள். பட் அவர்களோட சேர்ந்து அந்த ஆட்சியை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தோம். ராமர் கோயில் கட்டாத, காஷ்மீருக்கு அதிகாரத்தை எடுக்காத, பொது சிவில் சட்டம் கொண்டு வராத, என்னோடு வருவதாக இருந்தால் உன் மதவாதத்தை கட்டி மூட்டையில வை, அப்போதுதான் நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி வேறு விதமாக கட்டி போட்டார் வாஜ்பாயை, அத்வானியை. தத்துவம் அப்படியே இருந்தது. இன்றைக்கு தருதலைகள் ஆட்சி டெல்லியிலே நடக்கிறது. எப்படியாவது இந்து ஒரு மதத்தை அடையாளமாக கொண்ட ஒரு அரசாங்கத்தை கட்டமைக்க வேண்டும். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தலித் மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் இந்த மண்ணில் இரண்டாம் தர குடிமகளாக ஆக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு அரசாங்கம் அங்கே இருக்கிறது. இதை எதிர்க்கின்ற ஒரு தத்துவம் இந்தியாவில் வேறு எங்கும் இல்லை. அந்த தத்துவம் இருக்கிற ஒரே இடம் தமிழ்நாடு, திராவிடம். அப்ப பெரியார் சந்திக்காத ஆபத்தை, அண்ணா சந்திக்காத ஆபத்தை, கலைஞர் சந்திக்காத ஆபத்தை நம்முடைய அருமை தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த ஒரு மனிதர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். சந்திப்பது மட்டுமல்ல, நாங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் டெல்லி என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவனை நாம் தான் பெற்றிருக்கிறோம். தலைமுறை மாறி இருக்கிறது, தலைவர்கள் போய்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் தத்துவம் மட்டும் கூர்மை அடைகிறது. நமக்கு மட்டும்தான் உண்டு, வேறு எந்த இயக்கத்திற்கும் இந்தியாவில் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தத்துவத்தை தன்னகத்தே கொண்டு சனாதனத்தோடு சமரசம் செய்து கொள்ளாமல் சலியாத உழைப்போடு பெரியார், அண்ணா, கலைஞருடைய கொள்கைகளை தன் தந்தையைப் போலவே தாங்கி, தன் பிறந்த நாளில் கூட நான் வித்தியாசமாகத்தான் இருப்பேன், கருப்பு சட்டை போட்டுக்கொண்டுதான் வருவேன் என்று சொல்கின்ற ஒரு சுயமரியாதைக்காரன் தான் ஆரூர் சகோதரர் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அமைச்சராக வருவார், முதலமைச்சராக வருவார் என்றெல்லாம் நாம் வாழ்த்துகிறோம். அது நமக்கு இருக்கிற உரிமை, பெருமை. அதையெல்லாம் தாண்டி இந்த தத்துவத்தை தளராமல் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கின்ற அந்த தம்பியை, அந்த தலைவனை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எதிர்கட்சிகளை ஒருங்கிணைக்கிற ஒரு சக்தி மு.க. ஸ்டாலின். சொல்வது திருச்சி சிவா அல்ல, டெல்லி பட்டணம் சொல்கிறது, அங்கே இருக்கிற கட்சிகள் சொல்கிறார்கள். காஷ்மீர் பிரச்சனையிலே 370வது பிரிவு ரத்து செய்த போது இந்தியாவே நடுங்கிக் கொண்டிருந்ததே. அந்த நேரத்தில் 14 கட்சிகளை ஒன்று திரட்டி டெல்லியிலே போராட்டம் நடத்தியது நம்முடைய கழகத்தின் தலைவர். அப்போது சொன்னார்கள் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் கையை பிடித்துக் கொண்டு, what Kalaignar would have done now Mr. Stalin is doing என்றார். கலைஞர் இருந்திருந்தால் எதை செய்திருப்பாரோ அதை இவர் செய்கிறார் என்றார். ஏன் இதையெல்லாம் நினைவு கூறுகிறேன் என்று சொன்னால், இந்த கட்சி, இந்த இயக்கம் மற்ற கட்சிகளைப் போல அல்ல. பறக்கிற வண்ண கொடிகளில் திமுகவின் கருப்பு சிவப்பு கொடியும் ஒன்றல்ல. இது எங்கள் உயிர், இது எங்கள் உணர்வு, இது எங்கள் மானம், இது எங்கள் மரியாதை. அந்த கொடியோடு இந்த இயக்கத்தில் இருக்க தொண்டர்கள் அத்தனை பேருடைய உயிரும் கலந்திருக்கிறது. யார் எதை எதிர்பார்த்தீர்கள்? எனக்கு என்ன கிடைத்தது என்று கேட்டீர்கள். கையிலே கொடியை கொடுத்தால் உயிரே போனாலும் பரவாயில்லை, கொள்கையிலே வென்றெடுப்போம் என்று சொல்லுகிற கூட்டம் ராணுவ சிப்பாய்களின் கூட்டம் இந்த இயக்கம். ஆக இது இன்னொரு கட்சியோடு யாரும் தயவு செய்து ஒப்பிடாதீர்கள். கொள்கைகளின் அடிப்படையில் அமைந்தது. தம்பி ராஜா சொன்னார், சாதி பெயர் இல்லை என்று சொன்னார். சாதி மட்டுமா இல்லை? இதோ இந்த மேடையில் இருக்கிற எல்லோரும் அண்ணன் தம்பிகள் தான். எங்களுக்கு வயதில் மூத்தவர்கள் அண்ணன், வயதில் இளையவர்கள் தம்பி, வயதில் ஒத்தவர்கள் தோழர்கள். சாதி என்ன என்று கேட்டு உட்கார் அல்லது உட்காராதே என்று சொன்ன மரபை உடைத்தெறிந்த கட்சி இந்த கட்சி. நாம் மேடையிலே கைத்தறி ஆடைகள் அணிவிக்கிறோம். ஏன் தெரியுமா? ரெண்டு காரணங்கள். ஒன்று, மலர் மாலைகள் அணிவித்தால் மறுநிமிடம் காலுக்கு கீழே போய் சேரும். மலர்கள் என்பவை மனம் பரப்புபவை. மங்கையின் கூந்தலில் இருக்கும், ஆண்டவனின் தோளிலே இருக்கும். ஆனால் ஒருவருடைய மாலை அணிவித்து அது கீழே விழுந்து வீணாக போவதற்கு பதிலாக கைத்தறி ஆடை அணிவித்தால் கைத்தறி நெசவாளியும் பயன்பெறுவான், நாமும் அதை பயன்படுத்தலாம், அதில் கட்சிக்கரை இருக்குமானால் பிரச்சாரமும் இருக்கும் என்று அண்ணா தொடங்கி வைத்தது. அது மட்டுமல்ல, ஒரு காலத்தில் ஒரு குறிப்பிட்ட பிரிவை சார்ந்தவர்கள் தெருவிலே நடக்கிற போது தோளிலே துண்டு போட்டுக் கொண்டு நடக்கக்கூடாது. ஒன்று இடுப்பிலே கட்டிக்கொள்ள வேண்டும், அல்லது கையிலே வைத்து கக்கத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதை மாற்றுவதற்கு நேரடியாக அல்ல, நாங்கள் செய்த செயல் காட்டியது. எங்கள் கட்சி மேடையில் அந்த இனத்தை சார்ந்த எந்த இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும், பெரிய ஜாதியோ சின்ன ஜாதியோ, ஒருவருக்கொருவர் துண்டணிவித்து நீயும் என்னை போல இரு என்று சொல்வதை ஆரம்பித்த கட்சி. அப்படிப்பட்ட இந்த இயக்கத்தை நாங்கள் காப்பாற்றுவதற்கு ஒருவன் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அது உதயநிதி ஸ்டாலின். அதுதான் இந்த பிறந்த நாள். ஒருவருடைய குழந்தைக்கு ஒரு குடும்பம் நடத்துகிற கொண்டாட்டம் அல்ல இது. இந்த இயக்கம் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற கவலை உள்ளவர்கள் நாம் அனைவரும். இல்லாவிட்டால் இத்தனை பேர் எதற்காக வந்திருப்பீர்கள்? உங்களை என்ன அவர் கட்டி இழுத்து கொண்டா வந்தார்? இல்லை, சொல்லினார், விளம்பரம் செய்தார், வந்து திரண்டது கூட்டம் இந்த இடத்தில். இத்தனை ஆயிரம் பேர் எல்லோரும் வந்து வாழ்த்து விட்டு போனார்கள். என்ன காரணம்? பேராசிரியர் ஒரு காலத்தில் வந்து நான் முன்மொழிகிறேன், ஸ்டாலின் தான் அடுத்த தலைவன் என்று சொல்லிவிட்டு போனார்.
பேராசிரியர் பெரியாரோடு அண்ணாவோடு அணுக்கமாக இருந்தவர், கலைஞரின் உற்ற தோழர். எத்தனையோ பேர் ஒதுங்கிய போதும் உடனிருந்த நிழலாக இருந்த அவரை போல் ஒரு தோழமை கிடையாது. அவரே அந்த இடத்திற்கு தான் வர வேண்டும் என்று சொல்லவில்லை, இவர்தான் என்று அடையாளம் காட்டியதற்கு காரணம் இருந்தது. மேடையிலே அல்ல, தனியாக பேசுகிற போதும் சொல்வார். கலைஞர் என்ன அவரே சொல்வார், யோ அவன் மாதிரி உழைக்க முடியாதியா என்று பேராசிரியர் சொல்வார். இன்றைக்கு வந்த தலைவர்கள் அவ்வளவு பேரும் நாங்கள் உதயநிதி ஸ்டாலினை நம்புகிறோம் என்று சொன்னால் என்ன காரணம்? இந்த கொடி இன்னும் மேலே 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 பறக்க வேண்டும். இந்த கொள்கைகள் இன்னும் அதிகமாக வேரூன்ற வேண்டும். இதன் உணர்வுகள் பரவ வேண்டும். எத்தனை பட்டாளம் வந்தாலும் அதை தாங்கி நிற்கிற வல்லமை உண்டு என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு தலைமை வேண்டும். அடுத்த தலைமுறையை வழிநடத்தி செல்லக்கூடிய தலைமுறை. ஒரு தலைவன் என்பவன் யார்? அவனுக்கு கட்டுப்பட்டு ஒரு கூட்டம் வர வேண்டும். மேடையில் ஏறி பேசினால் கட்டுண்டு கிடக்க வேண்டும். இவன் சொன்னால் எதையும் செய்ய தயார் என்று யாரை பார்த்து சொல்கிறார்களோ அவன்தான் தலைவன். பெயர் சூட்டிக் கொள்கிறவர்கள் மட்டுமல்ல, பட்டத்தை ஏற்றுக்கொள்கிறவர்கள் மட்டுமல்ல. நாங்கள் உதயநிதியை இளைஞரணிக்கு நியமித்த அன்றே நான் பார்த்தேன் புதிய இளைஞர்கள் பல பேரை. அவர்களுக்கு என் மீது அன்பு உண்டு, மாசு மீது பற்று உண்டு. இங்கிருக்கிற பலருக்கு நெருக்கம் இருக்கும், ஆனால் கிட்ட வர அஞ்சுவார்கள், கொஞ்சம் தயக்கம் இருக்கும். தோழமையோடு பழகுவதற்கு அவர்களுக்கு ஒரு தயக்க உணர்வு ரொம்ப பிடிக்கும். ஆனால் தொலைவிலே தான் இருப்பார்கள். ஆனால் உதயநிதியை தங்களுடைய அந்த வயதை ஒத்தவர்களாக பார்க்க ஆரம்பித்த இளைஞர் கூட்டம் பின்னால் ஓடி வர ஆரம்பித்தது, பலாப்பழத்தை சுற்றி ஈ மொய்ப்பதை போல. உதயா அண்ணா என்று பெண்கள் சொல்ல ஆரம்பித்தார்கள். இப்படி ஒரு தலைவனை வேறு ஒரு இயக்கம் எங்களுக்கு அடையாளம் காட்டட்டுமே. நான் கிண்டலுக்கு சொல்லவில்லை, கேலியாக பேசவில்லை, நடைமுறையை சொல்கிறேன். இன்றைக்கு தமிழச்சி உறுப்பினராக இருக்கிற ஒரு குழுவில் நான் உறுப்பினராக இருந்திருக்கிறேன். அதிலே தான் விளையாட்டுத்துறையும் வருகிறது. அந்த விளையாட்டுத்துறையின் சார்பாக பல கூட்டங்கள் நடத்துகிற போது ஒரு முறை அர்ஜுனா விருதுகள் பெற்றவர்களை அழைத்து அவர்களுடைய அனுபவங்களை கேட்டோம். அர்ஜுனா விருது என்பது விளையாட்டிலே இந்தியாவில் தலை சிறந்து வழங்கியவர்கள், இந்தியாவிற்கு பெருமை தேடி தந்தவர்களுக்கு தருகிற விருது. இராணுவத்திலே பரம்வீர் சக்கரா என்பதைப் போல, நாட்டிலே சமுதாயத்திலே பாடுபட்டவர்களுக்கு பத்ம விருது தருவதைப் போல, விளையாட்டுத் துறையிலே தலை சிறந்து விளங்கியவர்களுக்கு அர்ஜுனா விருது தரப்படும்.
அந்த விருது பெற்றவர்கள் வந்து என்ன சொன்னார்கள் தெரியுமா? நான் கண்கலங்கினேன். அதனால் வரை இந்த விருதை பெற்றவர்களை பார்த்து பெருமைப்பட்ட நாள் போய் அதில் ஒருவர் சொன்னார், நீங்கள் எல்லாம் அரசாங்கத்தின் சார்பில் வந்திருக்கிறீர்கள், நான் இந்த விருதை திரும்ப தந்து விடுகிறேன், எனக்கு தயவு செய்து நான் பார்க்கிற வேலையில் பணி உயர்வு மட்டும் தாருங்கள். ஒரு இடத்துல குமாஸ்தாவாக வேலை சேர்ந்தேன், இன்னமும் அதே நிலையில் தான் இருக்கிறேன். நான் விளையாட போன போது என்னுடைய சகத்தோழர்கள் அடுத்த வேலைக்கு தயார் செய்வதற்காக படித்துக் கொண்டிருந்தார்கள். என் தாயார் என்னை ஊக்கப்படுத்தினார். வேலைக்காக தயார் செய்தவனெல்லாம் இன்றைக்கு மேனேஜர் என்று இருக்கிறான். இந்த விளையாட்டுக்காக இந்தியாவை உலக அளவிலே கொண்டு போய் நிறுத்திய நான் அர்ஜுனா விருது வாங்கியவன், I am only a clerk, எனக்கு இந்த விருது என்ன பயன் என்று கலங்கி பேசியதை நாங்கள் காதால் கேட்டோம். ஆனால் இன்று காலை தொலைக்காட்சியில் பார்த்தபோது இளம் பெண்களும் இளைஞர்களும் விளையாட்டு வீரர்கள் வந்து சொன்னார்கள், எங்களுக்கு இந்த ஆட்சியில் ஊக்கம் கிடைக்கிறது, அதற்கு காரணம் உதயநிதி ஸ்டாலின் என்றார். நான் இன்னொன்றையும் சொல்கிறேன், பல தகவல்கள் நமக்கே தெரியாமல் போகிறது. பசிக்கிறவனுக்கு ஒரு வேளை சோறு கொடுத்தால் வயிறார சாப்பிட்டேன் என்று வாழ்த்திவிட்டு போவான். தலைவாழை இழை விரித்து ஆச்சரியப்பட்டு அதிசயப்பட்டு திகைத்து போகிற அளவிற்கு ஒவ்வொன்றாக பரிமாறி சிலவற்றை சாப்பிட முடியாமல் விட்டு வைத்து என்ன சாப்பிட்டா என்றால் அதெல்லாம் நல்லா சாப்பிட்டா நிறைய இருந்தது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு திட்டங்களை தருகிற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட மாடல் ஆட்சி. பசித்தவனுக்கு சோறு மட்டும் போடுவதில்லை, இலை விரித்து அதில் வகை வகையான பதார்த்தங்களை தருவதை போல இந்த நாட்டில் இருக்கிறவர்களுக்கு திட்டங்களை தருகிற இந்த கட்சி. அதனால் சொல்கிறேன், இந்தியாவிலேயே வேலை வாய்ப்பில் பெண்களுக்கு 30 விழுக்காடு என்று முதல் முதலாக தந்த மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். திருநங்கையர்களை பற்றி தம்பி மாசு சொன்னார், என்னுடைய தனிநபர் மசோதா 45 ஆண்டுகளுக்கு பின்னால் நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது என்று. இந்தியா முழுவதும் அரசு வேலைகளிலும் தனியார் வேலைகளிலும் பெண்களுக்கு 30 விழுக்காடு தமிழ்நாட்டை போல தர வேண்டும் என்ற என்னுடைய மசோதா இன்னும் விவாதத்திற்கு வராமலே நிற்கிறது. அந்த 30ஐ இன்றைய கழகத்தின் தலைவர் 40 விழுக்காடாக மாற்றியது எத்தனை பெண்களுக்கு தெரியும்? 100 வேலை காலி இருக்கிறது என்றால் அதில் 40 இடங்கள் பெண்களுக்கு என்று ஒதுக்கி வைத்த பெருமை நமக்குத்தான் சேரும். தேர்தலில் போட்டியிடுவதல்ல, எந்த அலுவலகத்தில் எந்த மூலையில் வேலை காலியானாலும் சரி அதில் 40 இடங்கள் பெண்களுக்கு என்று சொல்லி சரித்திரம் படைத்து பெண்களை உயர்த்துகிற, பொருளாதார ரீதியாக அவர்களை பலப்படுத்துகிற கட்சி. அதை போல 3 விழுக்காடு வேலை வாய்ப்பினை விளையாட்டு வீரர்களுக்கு தருகிற நிலையினை தம்பி உதயநிதி ஸ்டாலின் கொண்டு வந்திருக்கிறார். அர்ஜுனா விருது பெற்றவன் இதை வைத்துக்கொள், எனக்கு நல்ல வேலை கொடு என்று கேட்டான். தமிழ்நாட்டில் விளையாட போகிறவர்களை போதும் விளையாடியது படிக்க போ என்று சொன்ன பெற்றோர்கள், போ போ, நன்றாக விளையாடினால் உனக்கு உடனே வேலை காத்திருக்கிறது இந்த ஆட்சியில் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த துறையினை வழி நடத்துகிறவர் தம்பி உதயநிதி ஸ்டாலின். 2 நிலைகளில் அவர் தன்னை நிலைநிறுத்தியிருக்கிறார்.
ரெண்டு தடங்களிலே அவர் நடப்பதன் மூலம் எங்களுக்கெல்லாம் புல்லரிப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியை, நம்பிக்கையினை தந்திருக்கிறார். தம்பி மாசு அழைத்தார், வந்தோம் என்பதல்ல, அடிக்கடி அழைப்பார், வருவோம், பேசுவோம். தேர்தல் பிரச்சார கூட்டங்களுக்கு அது இல்லாத நேரத்தில் கழகத்தினுடைய கொள்கைகளை முன்வைத்து, போராட்ட நேரத்தில் அந்த போராட்டத்தை விளக்கி, இளைஞர்களை அழைத்து வைத்து பாசறை கூட்டம் நடத்தினால் அதிலே பேசியிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் பேச வந்திருப்பது, இப்படி ஒரு இளைஞன் என்று சொல்கிறோமே, அதற்கு காரணம் ரெண்டு தடங்களில் அவர் தன்னை நிலைப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒன்று, அவருக்கு கொடுத்த இளைஞரணி செயலாளர் என்ற பொறுப்பின் மூலம் தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் எப்படி செயல்பட்டாரோ அதை போல இன்னும் கொஞ்சம் வேகமான ஒரு குதிரையாக ஓடுகின்ற, இன்றைக்கு விளம்பர படத்திலே ஒரு குதிரையிலே அவர் வருவதைப் போல இன்றைக்கு இளைஞர் அணியை ஒரு குதிரையிலே முன்னால் செல்கிற வீரனை போல அவர் வழிநடத்துகிறார். நம்பிக்கை மிகுகிறது. இளைஞர்கள் இல்லாத இயக்கம் மெல்ல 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 தேய்ந்து போகும். ஒரு தலைமுறையோடு எதுவும் முடிந்து விடுவதில்லை. ஒரு குறிப்பிட்ட பருவத்திற்கு பின்னால் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பேச முடியாமல் பேசுகிறார், பெயர்களை மறந்து போகிறார். பார்த்து பரவசப்பட்டவர்கள் எத்தனை பேர் அவருடைய பேச்சை கேட்டு குலுங்கி குலுங்கி சிரித்திருக்கிறோமே. பேச ஆரம்பித்தால் எத்தனையோ பேசக்கூடியவராயிற்றே. மாணவர்களுடைய அமைப்பிலே ஒரு காலத்திலே அவர் முன்னணியிலே இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நின்றவர் வயதின் காரணமாக. என் அண்ணன் பாலு நடக்கிற போதே குதிரையை போல நடக்கிறவர் இப்போது வந்து பேசுகிறார், கொஞ்சம் சிரமப்படுகிறார். இது வயது, தவிர்க்க முடியாது. மாசு, நான், இவர்களெல்லாம் ஒரே தலைமுறை. எங்களுக்கு பின்னால் இன்னொரு தலைமுறை வேண்டும் என்று நினைக்கிறவன் தான் இந்த கட்சியின் மேல் அக்கறை கொண்டவனை தவிர நாங்களே இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அல்ல. நான் யாரையும் விடமாட்டேன் என்று நடக்கவே முடியாத காலத்தில் 90 வயதானவன் எல்லாம் நாடாளுமன்றத்தில் பார்த்திருக்கிறோம். 90 வயது கூட ஒரு தப்பான வயது அல்ல. நடக்கவே முடியாது, கூட்டி வந்து உள்ளே உட்கார வைப்பார்கள். அப்போது அந்த பொறுப்பை விடாதவர்கள் எல்லாம் இருக்கிறார். பொறுப்புகளை விடுங்கள் என்று சொல்லவில்லை, இருக்கிற போதே இன்னொருவரை கைப்பிடித்து அழைத்து வாருங்கள் என்று தான் சொல்கிறோம். இளைஞர்களுக்கு வழிவிட்டு எழுந்து போய் நீ உட்கார் என்று சொல்வதல்ல, வா நீ நானும் ஓடுவோம், என்னை விட நீ வேகமாக ஓடினால் நீ பெரிய ஓட்டக்காரன் என்ற விருது தானாக வந்து சேரும். எனவே நான் ஒதுங்கி கொண்டு நீ ஓடு என்று சொல்லுகிற கட்சி அல்ல திமுக. எல்லோரும் ஓடுகிறோம். அதில் நாங்கள் பார்த்து பரவசப்பட்டு மகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்கு ஒரு இளைஞர் பெரும் சேனை இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. கையில் கருப்பு சிவப்பு கொடியேடு என்றால் அதற்கு காரணம் உதயநிதி ஸ்டாலின். அந்த நம்பிக்கையில், அந்த மகிழ்ச்சியில் தான், அந்த பெருமிதத்தில் தான், அந்த பூரிப்பில் தான் எங்களுக்கு இந்த இயக்கம் வாழ வேண்டும். தாய் தகப்பனை விட, வேறு சொத்து சுகங்களை விட, வாழ்க்கையின் கனவுகளை விட எங்களுக்கு திமுக தான் பெரிது என்று கருதுகிறோமே நம்மை போன்றவர்கள். வேறு என்ன நமக்கெல்லாம், வேறு என்ன இருந்திருக்கிறது? போராட்டமா முன்னணியில் நிற்போம், சங்கடங்களா தாங்கிக் கொள்வோம், தலைவனுக்கு ஒன்றா உயிரையும் தருவோம், மொழிக்கு ஒன்றா எதையும் இழக்க தயாராக இருப்போம் என்று சொல்லுகிற அந்த கூட்டத்தை சார்ந்த நமக்கு இந்த இயக்கம் தொடர்ந்து இன்னும் வேகமாக நடைபோடும் என்ற நம்பிக்கையை தருகிற அந்த இளைஞனுக்கு பிறந்த நாள் கொண்டாடுவதை விட வேறு என்ன வேலை இருக்க முடியும்? இது அவரை ஊக்கப்படுத்துவதற்கு, உற்சாகப்படுத்துவதற்கு, தம்பி உன்னை பார்த்து எங்களுக்கு நம்பிக்கை வருகின்றது, இந்த இயக்கம் எந்த காலத்திலும் சோர்ந்து போகாது, தோற்று போகாது. தேர்தலில் ஏற்ற இறக்கங்களை சந்தித்திருக்கிறோம், ஆனால் கொள்கை அளவில் நமக்கு ஈடு இந்திய நாட்டில் எந்த கட்சியும் கிடையாது. எந்த காலத்திலும் நமக்கு பின்னடைவு கிடையாது, எதிர்காலத்திலும் கிடையாது என்பதற்கு ஒரு பெரும் பட்டாளத்தை இன்றைக்கு தனக்கு பின்னால் இழுத்து கொண்டு போகிறவர். இன்றைக்கு காலையில் பார்த்தேன் அவருடைய வீட்டில் பல பேர் புதிய முகங்கள், எனக்கு புதிய முகங்கள், ஆண்களும் பெண்களும். ஆனால் என்னை பார்த்து அவர்கள் வணக்கம் சொன்ன போது நான் எல்லோருடைய முகங்களையும் பார்த்தேன். இவர்களெல்லாம் எதை எதிர்பார்த்து வந்தார்கள்? இந்த இயக்கம் என்ன தரும் என்று வந்தார்கள். நாளைக்கு நகரமன்ற உறுப்பினர் பொறுப்பு, மேயர் பொறுப்பு, சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பு இது கிடைக்கும் என்றா? இல்லை, எங்களுக்கு இவனை பிடித்திருக்கிறது, இந்த கட்சியை பிடித்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு நம்பிக்கை அதிகமாகிறது என்பதை காலையில் தொலைக்காட்சியில் பார்த்தோம். அவர் ஏற்றுக்கொண்ட பொறுப்பிலே மிக முக்கியமான பொறுப்பு விளையாட்டுத்துறை, அடுத்து திறன் மேம்பாட்டுத்துறை. இந்தியாவில் நம்பர் 1 தமிழ்நாடு என்று சொல்வது நிதி ஆயோக் என்ற அமைப்பு, நாங்கள் சொல்லவில்லை. அந்த அளவிற்கு திறன் வளர்த்து அந்த திறனுக்கேற்ற வேலையும் தந்து விளையாடுகிறவர்களுக்கு ஊக்கம் தந்து ஒலிம்பியாடை பற்றி சொன்னார்கள். நாளைக்கு உலக ஹாக்கி போட்டி நடைபெற இருக்கிறது சென்னையிலும் மதுரையிலும். கார் ரேஸ் நடக்கிறது. இதெல்லாம் எதற்கு என்று எண்ணக்கூடும். ஆனால் அதில் ஆர்வம் உள்ளவர்கள் இருப்பார்களே, எங்கோ வெளிநாட்டுக்கு போகிறவர்களுக்கு இன்றைக்கு சென்னையும் தமிழ்நாடும் இடம் தருகிறது. கிராமப்புறத்தில் பிறந்து மீனவர்கள் வாழ்கின்ற பகுதியிலே பிறந்து மிகப்பெரிய திறமையாளர்கள். ஒரு காலத்தில் ட்ரையத்லான் என்று ஒரு போட்டி உண்டு. ஓட வேண்டும் வேகமாக, அடுத்து அதே வேகத்திலே தண்ணீரில் விழுந்து நீச்சல் அடிக்க வேண்டும், மூன்றாவதாக எழுந்து சைக்கிளில் வேகமாக போக வேண்டும். இந்த மூன்றிலும் வெற்றி பெற்று இந்தியாவில் அதிசயக்கத்தக்க வெற்றியை காட்டிய அமுதா என்கிற பெண்மணி பிறந்தது மீனவர் சமுதாயத்தில், கடலோரத்தில் ஒரு ஏழை குடிசையில். அந்த பெண் இன்றைக்கு என்ன ஆனார் தெரியாது. அதே போல பல பேர். ஆனால் இனிமேல் தமிழ்நாட்டில் திறமை உள்ள விளையாட்டு வீரர்களுக்கு வீட்டில் இருப்பவர்கள் தருகிற ஊக்கத்தை விட எங்கள் அரசு தரும். அதற்கு காரணம் இந்த இளைஞர். ஆக ஏற்றுக்கொண்ட பொறுப்பு ரெண்டு. ஒன்று கட்சியின் இளைஞரணி செயலாளர் பொறுப்பு, அது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
எங்களுக்கு இந்த இயக்கத்தின் அடுத்த தலைமுறை வேண்டும். அது வெறும் கூட்டமாக இருக்கக்கூடாது, அது இராணுவ பட்டாளமாக இருக்க வேண்டும். கட்டுக்கோப்பு குலையாதவர்களாக, நீட்டிய இலக்கை நோக்கி பாய்கிற அம்புகளாக, கொள்கையிலே கொஞ்சம் கூட வழுவாதவர்களாக, எதிர்பார்ப்பு என்பது இரண்டாவது என்று நிறுத்திவிட்டு ஓடுகிறவர்களாக இருக்க வேண்டும். சிறையிலே இருந்து வந்து 20 ஆண்டுகளுக்கு பின்னால் தான் நான் தேர்தல் களத்தில் நின்றேன். 18 ஆண்டுகளுக்கு பின்னால் தான் தளபதி சட்டமன்றத்திற்கு போட்டியிட்டார். காத்திருந்தோம், பொறுமையாக இருந்தோம், உழைத்தோம், தொடர்ந்து நடந்த போராட்டங்களில் பங்கேற்றோம். இது நானும் அவரும் இல்லை, இங்கு இருக்கிற எல்லோருக்கும் பொருந்தும். மாசு இளைஞரணிகளை தொடங்கினார். அதற்கு முன்னால் பல்வேறு பொறுப்புகள் இருந்தார். கிட்டுவுக்கு பின்னால் இருந்து பாடம் கற்றான். அவருடைய அந்த வளர்ப்பின் மூலம் அந்த செயல்பாடுகள் இன்றைக்கு மாசுவினால் மிளிர்கிறது என்று சொல்கிற போது, அன்றைக்கு கிட்டுவை பார்த்து எப்படி நாம் பெருமை அடைந்தோமோ அதை போல இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் பெருமை அடைகிறீர்கள். நாங்களும் அதே பெருமையை அடைகிறோம். தம்பி, மாவட்ட செயலாளராக உன் பணி பாராட்டத்தக்கது. மருத்துவத்துறை அமைச்சராக நீ ஆற்றுகிற பணி இன்றைக்கு மருத்துவமனைகள் உயர்ந்து போயிருக்கிறது. உயிர்காக்கும் மருந்து தருகிறீர்கள், மருத்துவமனையின் தரத்தை உயர்த்துகிறீர்கள். விபத்திலே அடிபட்டவனுக்கு 48 மணி நேரத்தில் ஆகிற சிகிச்சை செலவை இந்திய நாட்டில் வேறு யார் ஏற்கிறார்கள் எங்களை தவிர? யாராக இருந்தாலும் சரி, எந்த மருத்துவமனையை சேர்க்கிறது, எவ்வளவு செலவாகும், ஐயோ என்று தவிக்க வேண்டாம், கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனையில் சேர்த்து விடு, அதற்கான செலவை எங்கள் அரசு பார்த்துக் கொள்ளும் என்ற துறைக்கு அவர் அமைச்சர். அதைத்தான் சொல்கிறோம். எப்படி தளபதி கட்சியின் தலைவராக, மாநிலத்தின் முதலமைச்சராக ரெண்டு குதிரைகளையும் மிக சிரமமாக இல்லாமல் ரொம்ப லகுவாக ஓட்டுகிறாரோ, மாநிலங்களின் உரிமைகளை பறிகொடுக்க மாட்டோம் என்ற உரிமை குரல் ஓங்கி டெல்லியில் ஒலிக்கிறது என்று எங்கள் குரல் என்றால் அதற்கு காரணம் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின். ஆளுநராவது யாராக இருந்தாலும் எனக்கென்ன, நான் கலைஞரின் மகன் என்று மட்டுமில்லை, கழகத்தின் தலைவன் என்று நடக்கிறார். அதுபோல உதயநிதி 2 பொறுப்புகள், மாசு 2 பொறுப்பு, ஆளாளுக்கு 2 பொறுப்பு. ஆக இது ஏதோ எங்களுக்கு வகித்த பதவி சூட்டப்பட்ட மகுடம் அல்ல, கடமைகள் அதிகமாகின்றது என்று பணியாற்றுகிற வரிசையில் 49 வயது என்றார்கள். அதெல்லாம் வயதெல்லாம் சும்மா ஒரு கணக்கு தானே தவிர அது ஒன்றும் பொருட்டு அல்ல. ஆனால் அதற்குள்ளாக அவர் காட்டுகிற நிதானம், தொலைநோக்கு பார்வை. முதலில் அவர் என்னிடம் முதல் முதலாக பார்த்தபோது கேட்டது, அண்ணா, இந்த கட்சியினுடைய வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கு எதை படிக்க வேண்டும் என்றுதான் கேட்டார். அன்பகத்தில் ஒரு நிகழ்ச்சி நடைபெற்ற போது படித்துவிட்டு பேசினார் என்று எல்லோருக்கும் தெரிந்தது. அதே போல அவரை போல, கலைஞரை போல எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு ஆழமாக செயல்பட வேண்டும் என்ற எண்ணம், தளபதியைப் போல ஒரு ஓயாத உழைப்பு, எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு திறமைகள் மட்டுமில்லை அணுகுமுறையும் இருக்கின்ற காரணத்தால் எங்கள் நம்பிக்கை என்பது வெறும் எதிர்பார்ப்பு இல்லை, மிகப்பெரிய நனவாக போகிறது. இந்த இயக்கம் அண்ணா காலத்தில் உருவானது, கலைஞர் காலத்தில் வலிமை பெற்றது, தளபதி காலத்தில் ஓங்கி உயர்ந்தது, உதயநிதி காலத்தில் அது இமயத்தின் உச்சியை தொடும். நான் அவரிடம் சொல்லியிருக்கிறேன், தம்பி எங்கள் கனவு இருக்கிறது, நீண்ட நாள் கனவு, உன் காலத்தில் அது நிறைவேற வேண்டும். உன்னுடைய காலத்தில் தான் இந்திய நாட்டின் ஆட்சி மொழிகளில் ஒன்றாக தமிழ் மாறியது என்ற நிலையை நாங்கள் காண வேண்டும். இந்த இளைஞர்களை கொண்டு அதை நடத்தி காட்டு என்று சொல்லியிருக்கிறோம். மாநிலங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படாது, கூட்டாட்சி தத்துவம் நிலைபெறும் என்பதை நிலைநிறுத்தக்கூடிய அளவிற்கு அரசியல் சட்டத்தின் மாண்புகளை காப்பாற்றக்கூடிய கட்சி திமுக என்பதை மேலும் வலிமைப்படுத்துகிற பொறுப்பு அவருக்கு உண்டு. ஆக இந்த பாராட்டு என்பது அவரை உற்சாகப்படுத்த, ஊக்கப்படுத்த மட்டுமில்லை, கடமைகளை சுட்டிக்காட்ட. நீங்கள் ஏற்றிருக்கிற பொறுப்பு சாதாரணமானது அல்ல. இளைஞரணி செயலாளர் பொறுப்பு, அதற்கு துணையாக இருக்கக்கூடிய கட்சியினுடைய பொறுப்பை தாண்டி துணை முதலமைச்சர், இவைகளெல்லாம் உங்களுடைய உழைப்புக்கு தந்த அங்கீகாரம். இன்னும் நிறைய சாதிக்க இருக்கிறார். இந்த நாடு அதை காண இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் வலிவு பெறும், பொலிவு பெறும், மேலும் மேலும் வளரும் என்றால் எங்களுக்கு இருக்கிற அடுத்த தலைமுறையை போல அந்த தலைமுறை வளர்த்தி வழிநடத்தி செல்கிற ஒரு தலைநாயகன் உதயநிதி ஸ்டாலினை போல வேறு யாருக்கும் இல்லை என்ற இருமாப்பு என்று கூட சொல்லலாம். அந்த பெருமிதத்தோடு நாங்கள் எல்லாம் வந்து வாழ்த்தி இருக்கிறோம். தம்பி, நீடு வாழ்க, நிலைத்து வாழ்க. நிதானமாக கலை தளபதி அண்ணன் ஸ்டாலின் சொன்னதைப் போல உங்களுடைய உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். காரணம், இந்த கருப்பு சிவப்பு கொடி என்று நான் முதலில் சொன்னதைப் போல நம்முடைய உயிர், இந்த மண்ணினுடைய மானம், இது இல்லாமல் போயிருந்தால் தமிழன் எல்லாவற்றையும் இழந்திருப்பானே. அதை காப்பாற்றுங்கள் அடுத்த தலைமுறை கையிலே வைத்து என்று மற்றவர்களோடு என்னுடைய வாழ்த்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.